KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/12/2023 இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஜோடி ஒரு 12 மாதமான, அதாவது ஒரு வருடம் நிறைவடைஞ்ச ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள் பார்த்துடலாமுங்க. அது போக வந்து டெலிவரி ஏற்றுறது நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எந்த மாதிரி அனுப்புகிறோம் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விற்பனை பதிவு போட்டிருந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே வந்து காலையில் விற்பனை ஆயிடுச்சுங்க. ஒரு லம்பாடி கன்று, நல்லா தரமான குவாலிட்டியான கன்று ஒன்று பார்த்துட்டோம். அந்த கன்னையும் வந்து என்ன விலைக்கு விற்றோம், என்ன விவரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான ஒரு வருடமான 2 4 கொம்புகளும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய, நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரே மாதிரியான திமிழ் அமைப்பு, நல்ல கையால் ஊக்கம், வாழறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான குறைபாடுகள் கழிப்புச் சுழிகள் இல்லாத ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத முழு தெளிவாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அதே போக பதிவில் என்னென்ன கன்றுகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத எல்லா விற்பனை பதிவிலையுமே விலை நம்ம சொல்லியிருப்போமுங்க. பார்த்துட்டு நீங்கள் தெளிவாக கூப்பிட்டு கேளுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜோடி ஒரு வருடமான ஜோடி காளை கன்றுகள் சுழி சுத்தமுங்க. 4 கொம்புகளும் ஒரே மாதிரி இருக்கும். வண்டி பழக்கம் ஏர் பழக்கத்துக்கு கொண்டு போய் தென் மாவட்டங்களில் அதிக நண்பர்கள் கேட்குறீங்க, நல்ல ஊக்கமான கன்றுகளாக வேணும் அப்படின்ட்டு. பெருங்கூட்டு கன்றுகளுங்க. சாயந்தர நேரம் வீடியோ எடுத்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தெரியுங்க. மழை மூடம் அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெளிவாக பெற்றுக்கொண்டு தெளிவாக பார்த்துட்டு எடுக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. கன்று ரெண்டும் உடல் ஊக்கமான கன்றுங்க. அடிவயிறு தொங்கல் கிடையாது, நடுமுதுகு நெரிசல் கிடையாது, வாழ இருக்கும் தெளிவாக இருக்குமுங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குமுங்க. வயிறு பெருத்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. நல்லா சூட்டிப்புலையும் சுறுசுறுப்புலையும் நல்லா தெளிவாக இருக்குமுங்க. கை ஓடுறது ஒடியாடுறது நல்லா சுறுசுறுப்புலையும் தெளிவாக இருக்குமுங்க. கொண்டு போனதையும் இன்னும் 2 மாதம் 3 மாதத்தில் வண்டி பழக்கத்துக்கு ஏர் பழக்கத்துக்கு பழக்கம் இருக்கும். நம்ம தாராளமாக நல்லா பெருங்கூட்டு கண்ணாக தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்ல லட்சணமான மாடுகள்லாம் வந்து சேர்ந்துருமுங்க. இன்னும் தை மாசி பங்குனி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுங்கள் இந்த முடியெல்லாம் கொட்டி நல்லா தெளிவாக வருங்க. எப்போவுமே இந்த காங்கை மாடுகளை பொறுத்தளவுக்கும் கார்த்திகை மார்கழி மாதமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை பெய்யறதுனால உங்களுக்கு கண்ணு கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த 2 கண்ணையும் காயடிச்சு நம்ம காது வாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல வெண்மையாக, நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாக, நல்லா நிறக்கால் சுத்தத்தில் தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. இந்த ஒரு வருடமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுகளுடைய விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. ஒரு வருடமான சுழி சுத்தமான பெருங்கூட்டு மயிலை காளை கன்றுகளுங்க. நல்லா 12.5 13 ஊழி கிட்டத்தட்ட உயரம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் 48,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று நல்லா புறமாடு ஏற்றத்தில் இருக்குமுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் கன்று வந்து பார்த்திங்கன்னா கசகசன்னு இல்லாமல் நல்ல மேப்பில் நல்ல முறையாக மேய்ச்சிங்கன்னா நல்ல முரட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கண்ணாக வந்துருங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனுசரித்து தான் சொல்லிக்கிறோம். 48,000 ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. ஜோடியாக கொடுக்குறதுனால தனித்தனியாக வேணுனாலும் கொடுக்கலாமுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணுலேருந்து ஒரே மாதிரி இருந்து ஜோடியாக கொடுத்தாலும் கொஞ்சம் ஒரே மாதிரி நல்ல காளையாக வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம ஜோடியாக விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்த்துட்ருக்கிற நல்ல குவாலிட்டிங்க. நல்ல நெட்டு நீளத்தில் வயிறு அப்படின்னா அந்த வயிறு வந்து எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த வயிற்றை வந்து தேடி தான் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு கன்று நல்லா தெளிவாக நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோமுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஒரு 3 கன்றுகள் வாங்கிட்டு வந்திருந்தோமுங்க. காரி மறையில் அது போக ஒரு ஒயிட் லம்பாடி கன்று, இந்த கன்றும் வாங்கிட்டு வந்திருந்தோம். நேற்று வந்து 2 கன்றுகள் விற்பனை பதிவு போட்டு விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டி, ப்ரீடு குவாலிட்டியில் நல்லா ஒரு தரமான ப்ரீடு குவாலிட்டிங்க. நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரு 6 to 7 மாதம் வயது இருக்குங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா சரியான நீளம் சரியான உயரமுங்க. நேற்று கன்று வாங்கின நண்பர்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணையும் வந்து வேறு ஏதாவது கன்று இருக்கான்னு கேட்டு தெளிவுபடுத்தி வீடியோ எடுத்துகிட்டு வீடியோ பார்த்துட்டு எடுத்துட்டாங்க. கன்று இன்றைக்கி டெலிவரியும் கொடுத்தாச்சு. இந்த கண்ணோட விற்பனை விலை நம்ம கொடுத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தோமுங்க. பொள்ளாச்சி கிணத்துக்கடவை சேர்ந்த நண்பருக்கு நம்ம கொடுத்துட்டோம். இந்த மாதிரி கன்றுகள் வேண்டாம் சேனலில் வந்து நீங்கள் டெய்லி பார்த்துட்டு வாங்க. நல்ல கன்றுகள் வரும்போது கண்டிப்பாக நம்ம தெளிவாக கொண்டு வந்து போட்டு கொடுத்து எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக இந்த லம்பாடி கன்றுகள் அதிக விலையில் விரும்புறதுனால வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு 4லேருந்து ஒரு 5 கன்றுகள் நம்மளும் கொண்டாந்து போட்டுட்ருக்கோம். அதிக அளவில் இந்த மாதிரி குவாலிட்டியில் கன்று கிடைக்கிறது இல்லைங்க. அப்படியே கொண்டு வந்தாலும் நேரில் வர்றவங்க யாரோ ஒருத்தர் பார்த்து எடுத்துக்கிறாங்க. கன்றுகள் லம்பாடி கன்றுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் கன்றுகள் என்ன விலைக்கு விற்கிதோ அதுலேருந்து வந்து மேல் விலைக்கு தான் விற்கிதுங்க. ஏன்னா அந்த மகாராஷ்டிரா ஆந்திரா சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து நம்ம கர்நாடகாவுக்குள்ளே வந்து கன்றுகள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. நம்ம அங்கே உள்ளே போய் புழங்கினங்காட்டி தான் தெரியுதுங்க. நம்மளும் சீப்பாக கிடைக்குமா அப்படிங்கிறதுல தான் போயிருந்தோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற சந்தைகளுக்கும் ஒரு சில சந்தைகளுக்கு கன்றுகள் வருதுங்க. ஆனால் இந்த மாதிரி குவாலிட்டியான அந்த ப்ரீடு கொஞ்சம் கம்மி வர்றது. நல்லா சுத்தமாக பார்த்து எடுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் வச்சுருக்கக்கூடிய இந்த வீடுகளுக்கு நம்ம போனோம்னா மட்டும்தான் இந்த மாதிரி கன்றுகளை வந்து கண்ணிலே காமிக்கிறாங்க. நல்லா துடி, நல்லா ப்ரீடு குவாலிட்டி. லம்பாடி கன்றுலேயே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 2 வகை இருக்குதுங்க. நம்ம தருமபுரி கிருஷ்ணகிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய லம்பாடி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் குட்டத்தரமாக இருக்குமுங்க. ஒரு 13 கோடி 14 கோடி வரும்போதே வந்து உங்களுக்கு வந்து பல் போடக்கூடிய பல் போட்டுருமுங்க. வண்டி வளர்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பல் போட்டுரும். நேற்று நம்ம கொண்டு வந்த கன்று இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கிற கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக 2.5 வருடம் ஆகும்போது ஒரு 15 புடி 16 புடி உயரத்துக்கு வந்து சேர்ந்துருமுங்க. நல்லா துடியாகவும் இருக்கும். இதனுடைய ப்ரீடு குவாலிட்டியே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமுங்க. வித்தியாசம் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல உயரம் வந்து நல்லா அந்த வயசுக்கு வரும்போது வந்து பல் போடுங்க. நல்லா பல் போடக்கூடிய கண்டிஷனில் ஒரு 15 குடியெல்லாம் வந்து உயரம் வந்துடுங்க. நல்ல பெருவட்டாகும். அந்த மாதிரி காங்கை மாடுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை மாடு அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நல்லா தெளிவான காங்கை கன்றுகள் இன்றைக்கி வந்து விலையை கொஞ்சம் சற்று அதிகமாக தான் விற்குங்க.
காங்கேயம் மாடுகள் வந்து வாங்கி புழங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் எது மணப்பாறை மாடு எது காங்கேயம் மாடு அப்படின்ட்டு. அந்த மாதிரி இதுக்குள்ளேயும் நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தெரியுங்க. நம்ம ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு இந்த கன்று வந்து இப்போ 10,000த்துக்கு கிடைக்கிது, நம்ம ஒரு 15,000த்துக்கு கிடைக்கிதுன்னு நண்பர்கள் ஒரு சிலர் பேசுவாங்க. அது இயற்கையான ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி நல்ல ப்ரீடு நல்லா வேணும் அப்படின்னா 2-3 ரூபா 4 ரூபா சேர்த்தி போட்டு வாங்கினா மட்டும்தான் கொடுக்குறாங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராக்காரங்க வந்து நிறையா அவங்களுக்கு அந்த ரன்னிங் மாடுகளுக்கு இந்த குதிரை கூட போட்டி ஓட்டுறதுக்கு ஒரு சைடு குதிரையும் ஒரு சைடு வந்து இந்த லம்பாடி கன்றுகளையும் போட்டி ஓட்டுவாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது JCB, Tata Ace, Ashok Leyland Dost, car, இந்த மாதிரி சைட்டுகள், அதாவது வீட்டு மனைகள், இந்த மாதிரிலாம் ப்ரைஸ் போடுறாங்க. அதனால் வந்து அதிக அளவில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம வாங்குகிற விலைகளை விட கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க. அதனால் இந்த மாதிரி ப்ரீடு கன்றுகளுக்கு கொஞ்சம் விலை சற்று அதிகமாக தான் இருக்குங்க. வேணுங்கிறவங்க சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுக்கு அதிக அளவில் கிடைக்கிறதில்ல. கிடைக்கிறப்போ நம்ம வாரம் ஒரு 4லேருந்து ஒரு 5 கன்றுகள் மட்டும்தான் கொண்டாட முடியுதுங்க. அதே போல் வாங்குறவங்களும் அந்த ப்ரீடு குவாலிட்டியை பார்த்துட்டு பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், உடுமலை இந்த ரேக்லா ரேஸ் நண்பர்கள் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. நம்மகிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் மாடுகளுக்கு, அதாவது தெரு விடுறதுன்னு சொல்லுவாங்க, அது வந்து JCB இந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாம் ஒரு 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா ப்ரைஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த இடத்துல காளைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா விற்பனையாகக்கூடிய விலை 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்ச ரூபா வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பூரணி நகர் லம்பாடி கன்றுகள், தெளிவான கன்றுகள், அந்த ப்ரீடு குவாலிட்டி உள்ள கன்றுகள் மட்டும் அந்தளவுக்கு நல்லா விற்பனை ஆகுதுங்க. நம்ம ஊர் பகுதியில் வந்து கொங்கு நாட்டு பகுதியில் ரேக்லா ரேஸ்க்கு வந்து நம்ம கொங்கு நாட்டு காளைகளும் பயன்படுத்துகிறோம். நம்ம ரேக்லா ரேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்திலேருந்து போய் 9,20,000 ரூபாய்க்கு ஒரு காளை வந்து வந்து வாங்கிட்டு வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ரேக்லா ரேஸில் கலந்துக்கிற காளைகளும் காங்கேயம் காளைகளும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அளவில் ஒரு 9 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதனால் வந்து ரேக்லா ரேஸ் பழக்கிறவங்க கன்றுகள் நல்ல கண்ணாக இருந்தால் அதிக அளவில் வாங்கிக்கிறாங்க. உழவு பழக்கிறவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் வரும்போது மெதுவாக வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கன்றுகள் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்ஜெட்டில் கேட்பாங்க. எல்லாத்துக்குமே நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2-3 நாளைக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தோம்ங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டெலிவரி ஆகி போயிட்டு வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலைங்க மூணுமே வந்து டெலிவரி ஆகுதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் இந்த மாதிரி கூண்டு போட்ட வாகனத்தில் நம்ம டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதியும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. நாளை ஒரு நல்ல பதிவிலும் சந்திக்கிறோம் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.